வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்றேன். கண்டிப்பா உங்களுடைய பிரார்த்தனையும் கண்டிப்பா கைகூடும். நம்பிக்கையோட செய்யற பிரார்த்தனை கண்டிப்பா நடக்கும். இப்போ நம்ம பார்க்க போறது வந்து லைஃபுக்கு பயன்படக்கூடிய தகவல்கள். நேரம் வர வேண்டாமா என்பது அன்பருக்கு இல்லை. ஸ்ரீ அன்னையின் அன்பர்களுக்கு நேரம் வர வேண்டாமா என்ற நிலை இல்லை. மனம் காரியத்தை விட்டு நகர்ந்து ஆதாயத்தை கருதாமல் ஸ்ரீ அன்னையை அன்புடன் அழைப்பதுதான் நேரம். நேர காலம் எதுவும் கிடையாது ஸ்ரீ அன்னையை அழைப்பதற்கு. சில விஷயங்கள்ல கல்யாணமே தள்ளி போகுதுன்னா என்ன சொல்வோம்? அதுக்குன்னு கால நேரம் வரணும் இல்லையா, அப்படிதான் சொல்வோம். எதுக்கெடுத்தாலும் காலம் நேரத்தை குறிப்பிடுவதை தவிர்த்து ஸ்ரீ அன்னையை நாம் அழைத்தால் காலம் நேரம் எதுவும் கிடையாது ஸ்ரீ அன்னைக்கு. நடு நைட்டில் கூட நம்ம ஸ்ரீ அன்னையை அழைக்கலாம். அதுதான் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏழ்மை என்பது பிரச்சனை. பணம் இருக்க வேண்டிய இடத்தில் பணம் இல்லைன்னா குடும்பத்தில் பிரச்சனை தாங்க வரும். அது உண்மைதான். அந்த பணம் கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து அந்த பணத்தை தேடி அதற்குரிய வழிமுறையை தேடி நமக்கு ஏற்ற திறமையை தேடி, நம்ம ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு திறமை இருக்கும். அதை நோக்கி நாம் பயணித்தால் நம் செல்வத்தை சுலபமாக ஈர்க்கலாம். செல்வம் வருவதற்கு உழைப்பும் ஒரு முக்கியமான ஒன்று இல்லைங்களா? நான் உழைக்கவே மாட்டேன், ஆனால் எனக்கு பணம் மட்டும் வரணும் அப்படின்னா அது நடக்காத காரியம். உழைத்து நாம் ஸ்ரீ அன்னையை அழைத்தால் அதற்குரிய வழிமுறை கிடைப்பது மட்டுமில்லை, நாம் உழைப்பதற்குரிய பலனையும் அவங்க கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் தீர்வு காண நம்மால் முடியாமல் போகின்றது. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு வந்து எல்லாரிடமும் இருக்காது இல்லைங்களா? ஒரு பிரச்சனைக்கு தீர்வே நம்ம தெரியலை, அந்த பிரச்சனைக்கு வழி என்னன்னு தெரியலை. நம்முடைய பர்சனாலிட்டியில் அச்சிக்கல், அந்த பிரச்சனை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் தொட மறுக்கிறோம் என்று அர்த்தமாகும். தீராத பிரச்சனையை தீர்த்து வைப்பவர்கள் நம்மளுடைய ஸ்ரீ அன்னை.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது குடும்பத்தில், அந்த தீர்வு அந்த கஷ்டத்தை தீர்க்கவே முடியாத அளவுக்கு சிலவங்களுக்கு வந்து ரொம்பவே அழுத்தம் கிடைக்கும், அழுத்தமாக இருக்கும். அந்த பிரச்சனையால் குடும்பத்தில் மன நிம்மதி இல்லாமல், அமைதி இல்லாமல், ஒரு மாதிரி உடம்பு முடியாத மாதிரி ஒரு ஃபீலோடு இருப்பாங்க. உன் இடர்பாட்டில் கவனம் செலுத்தாமல், அதாவது உங்கள் கஷ்டத்தில் கவனம் செலுத்தாமல் மனதை திருப்பணும், மனதை மாற்றணும். மேலிருந்து வரும் ஒளி, மேலிருந்து வரும் ஒளி மற்றும் தெய்வீக ஆற்றலின் மேல் மட்டுமே ஒருமுகப்படுத்த வேண்டும். இறைவன் உன் உடலுக்காக அவனுக்கு எது மகிழ்வளிக்கின்றதோ அதை செய்யட்டும். அதாவது நம் அந்த ஒளி, இறைவனுடைய ஒளி நம்மீது பட நாம் இறைவனை நாடுவோம். அவங்கக்கிட்டேயே ஐக்கியமாகும் பொழுது அவங்களுக்கு தெரியும் இவங்க உடலுக்கான எது மகிழ்ச்சி கொடுக்கும், மனதில் எது மகிழ்ச்சி கொடுக்கும். உன் பரு உடலின் முழு பொறுப்பையும் இறைவனிடம் ஒப்படைத்துவிடும். நம்மளுடைய உடம்பு, மனம் நம்மையே இறைவனிடம் அர்ப்பணித்து விட வேண்டும், ஒப்படைத்து விட வேண்டும். நீயே கதி, நீங்கள் தான் துணை இருந்து இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும். உங்களுடைய குழந்தை நாங்கள், எங்களுக்கு அதுக்குரிய வழியை நீங்கள் சொல்லுங்கள், எங்களுக்கு எதுவுமே புரியலை, எந்த தீர்வும் கிடைக்கல, உங்களால் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். உங்கள் திருவடி பாதங்களில் என்னுடைய பிரச்சனையை நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். என் உடல், பொருள், ஆவி, அதே மாதிரி இரத்த அணுக்கள் முதல் கொண்டு அனைத்தையும் உங்கள் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணுறேன்ட்டு நம்ம மனதார நம்ம பிரார்த்தனை செஞ்சோம்னா நம்மளோட பிரச்சனைகளை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பார்த்துப்பாங்க. இதுதான் நம் உடம்புல நோயே வந்தால் கூட குணப்படுத்துவதற்குரிய வழி. பிறரை மதிப்பிடுதல், குறைகள் அகன்று நம்முடைய முழுமை வளர வளர பிறரை பெரும் தன்மையுடன் புரிந்து கொள்ளும் திறனும் வளர்கின்றது. பிறருடைய செயல்களால் நீ மனக்கவலை அடையாதே. நான் இதை திரும்ப திரும்ப அடிக்கடி சொல்ல மாட்டேன்.
யாரையுமே நமக்கு நாம் மதிப்பிடக்கூடாது. சிலவங்க ஒருத்தரை பார்த்தா அவங்கள மதிப்பீடு செய்வாங்க, இவங்க இப்படி அவங்க அப்படின்னு. அந்த மாதிரி செய்யக்கூடாது. யாரையும் விமர்சிக்காது, யாரையும் ஒருவரை ஒருவர் ஒப்பிடாத. ஒரு குழந்தை இருந்தால் கூட சொல்லுவோம், அந்த வீட்டு குழந்தை எப்படி படிக்கிற, நீ என்ன எப்படி படிக்கிற அப்படின்வோம். இல்லை சகோதரிகளுக்குள்ள இல்லை சகோதரருக்குள்ள ஒரு வீட்டில் இருக்கிற ஒரே ரெண்டு குழந்தைங்க இருந்தால் அவன் நன்றாக படிக்கிறான், நீ இப்படி படிக்கிறியே என்று ஒப்பிட்டு பேசுவது தவறு என்று சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொன்னோம்னா அந்த குழந்தை மனம் வேதனை அடையும். அதனால் எப்பொழுதும் அந்த குழந்தை விஷயத்தில் மட்டும் இல்லைங்க, யார் விஷயத்திலுமே ஒசத்தி ஒருத்தரை கா பார்த்து அவங்க அப்படி இருக்காங்க நீ இப்படி இருக்கிறேன்ற ஒரு வார்த்தையை கூட நம்ம விடக்கூடாது. அதுதான் இங்கே சொல்லப்படுகின்றது. அடுத்த யாரையும் மதிப்பிடவும் கூடாது, யாரையுமே விமர்சிக்கவும் கூடாது, யாரையும் ஒப்பிடவும் கூடாது. அடுத்தவர்களிடம் கடுமையாக நடந்து கொள்ளும் முன்பு நீ உன்னிடம் கடுமையாக நடந்து கொள். அதற்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? ஒருத்தரை நம்ம கடுமையான வார்த்தைகளை திட்டுறோம், நம்மளே நம்ம திட்டி பாருங்களேன், அது மனசு நமக்கே அசிங்கமாக இருக்கும். நமக்கே மனசுக்கு ச்சே நம்ம இப்போ இந்த வார்த்தையை சொன்னோம் அப்படின்ட்டு நமக்கு தோணும். அதை தான் வந்து குறிப்பிடுறாங்க. அடுத்தவர்களை கடுமையான வார்த்தைகளில் விமர்சிப்பதற்கு முன் உன்னை நீயே திட்டிக்கொள். அந்த வார்த்தையை மறுபடியும் அந்த வார்த்தை பேச உன் வாயில் வரவே வராது. பிறரை தண்டிப்பதன் மூலம் அவர்களுக்கு துன் துன்பம் அளிப்பது என்பது ஆன்மீக விளக்கம் பெறுவதற்குரிய நல்ல அடிப்படை அன்று. ஒருத்தர் நம்மளை செஞ்சு கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? அமைதியாக இருந்து இறைவனிடம் சமர்ப்பணம் செய்து விட வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் ஒருத்தரை உங்கள் மனசை காயப்படுத்திட்டாங்கன்னா பதிலுக்கு நீங்கள் அவங்கள வந்து பேசக்கூடாது. நம்மளை நீ என்ன சொல்கிறது, என்னை இப்படி பேசுகிற அப்படின்ற கடுமையான சொற்களால் நம்ம பேசக்கூடாது. அந்த மாதிரி பேசுவது ஆன்மீக பாதைக்கு வழிவகுக்கவே வகுக்காது. ஒருத்தர் நம்மளை கடுமையாக பேசிட்டா கூட பரவாயில்ல, நம்ம அமைதியாக போயிட்டு அமைதியாக அந்த இடத்த விட்டு வெளியேறிடணும். இதுதான் சொ சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒருத்தர் பேசுகிறத நம்ம மனசுக்கு ரொம்ப வேதனை தரும். ஆனால் அந்த இடத்துல இருந்தால் தானே அந்த வேதனையை நாம் வாங்கி கொள்ள முடியும். அதனால தான் ஒருத்தர் நம்மளை பேசினா பேசிவிட்டு போகட்டும், நாம் அவர்களை திருப்பி பேசக்கூடாது. கடுமையான அந்த வார்த்தை நம்ம வாயில் வரக்கூடாது. அப்போ தான் நமக்கு ஆன்மீக பாதை வகுக்கும். ஆன்மீக பாதையின் தன்னந்தனியாக முன்னேறுவது என்பது தன் முனைப்பின் ஒரு வடிவமாகும். மற்றவர்களை பின்பற்ற மறந்துவிட்டால் மட்டுமே ஒருவர் தம் சொந்த ஆன்ம விடுதலைக்கு முயற்சி செய்யலாம்.
மற்றவர்களுக்கு வழிகாட்டி ஆன்மீக பாதையில் அவர்களையும் அழைத்து செல்வதை முதலில் முயல வேண்டும். ஆன்மீக பாதையில் செல்வது ஈஸியான விஷயம் கிடையாது. ஆனால் மனத்திடமும் நம்ம மனசில் வந்து வைராக்கியம் சொல்லுவாங்க. கண்டிப்பாக நம்ம ஆன்மீக பாதையில் செல்லணும்ட்டு ஒரு மனசில் உறுதி எடுத்துக்கிட்டோம்னா நம்மளால் அதன் வழியை நடத்த நடந்து கொள்ளவும் முடியும், அதன் வழியை பின்பற்றவும் முடியும். முன்னேற்றத்திற்கு பெரும் சுமையாக இருக்குமேயானால் இடர்பாடுகளை அதிகப்படுத்துமேயானால் நம் அப்பணியின் நேர்மையும் இறைசக்தி சோதிப்பதன் விளைவு என்று அதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். நேர்மையாக ஒருத்தவங்க உழைப்பாங்க. ஒரு ஆஃபீஸில் கூட பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நேர்மையானவங்க, இவங்க கை சுத்தம், இவங்க மனம் சுத்தம் என்று சொல்லுவாங்க. அவங்கள வந்து இறைவன் வந்து சோதனைப்படுத்துவாங்களாம். அவங்க இறைவன் வந்து கஷ்டப்படுத்துவாங்களாம். கஷ்டப்படுத்துவதுன்னா துன்பப்படுத்துவது கிடையாது. நல்லவர்களை சோதிப்பார்கள், அவ்வளோதான், கைவிட மாட்டார்கள். எப்பவுமே இறைவன் வந்து இறை பக்தி அதிகமாக இருக்கிறவங்களை வந்து சோதனை செய்வார். அந்த சோதனையில் தன் குழந்தை என்ன செய்கிறான்? ஒரு ஆன்மீகவாதியின் அவங்க கிட்ட இருக்கிற நேர்மையை இறை சக்தி சோதிப்பதன் விளைவு என்று அதனை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சோதனை வரும், இறைவன் வந்து சோதிப்பாங்க, ஆனால் கைவிட மாட்டாங்க. எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டாங்க. முன்னேற்றத்திற்கு பெரும் சுமையாக இருக்குமேயானால் இடர்பாடுகளை அதிகப்படுத்துமேயானால் நம் அர்ப்பணிப்பின் நேர்மையை இறைசக்தி சோதிப்பதன் விளைவு என்று அதனை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இதனுடைய கருத்து. நம் நேர்மையை அளவிற்கேற்பவே இறைவன் அருளின் உதவியை நாம் பெரும் திறனும் இருக்கும். நாம் செய்யும் பிரார்த்தனை உண்மையானதாக இருக்க வேண்டும். நம் பிரார்த்தனையின் பொய் எதுவும் இருக்கக்கூடாது. அப்பொழுதுதான் இறை அருள் வந்து நம்மளுடைய பிரார்த்தனையை செயல்படுத்த அருள் வந்து வேலை செய்யும். ஶ்ரீஅன்னை இளமை பருவம் முதலே, குழந்தை பருவம் முதலே ஆன்மீக உணர்வுடனே தான் இருந்தார், வளர்ந்தார். இந்தியாவிற்கு வருவதற்கு வெகு காலத்திற்கு முன்பே சாதனை செய்து இந்த ஞானத்தை பெற்றிருந்தார் ஶ்ரீஅன்னை. ஶ்ரீஅன்னை மானிடராக இருந்தார். ஆனால் இப்பொழுது தெய்வ அன்னையின் அவதாரமாக இருக்கிறார். அவருடைய பிரார்த்தனைகள் இந்த கருத்தை ஆதரிக்கின்றது என்று பலர் கருதுகின்றனர். ஆனால் என்னுடைய அறிவிற்கு, என்னுடைய சைத்திய புருஷனுக்கு அவர் வந்து தெய்வ அன்னை நம்மை மானிடர்களை வெற்றிகரமாக ஞானத்திற்கு பேரின்பத்திற்கும் ஆனந்தத்திற்கும் பரம பொருளிடத்திற்கும் இட்டு செல்வதற்கு இருள் துயரம் அஞ்ஞானம் ஆகிய போர்வையை போர்த்தி கொள்ள சம்மதிக்கிறார் என்று தோன்றுகின்றது. ஆன்மீக பாதையில் தானே நடந்து மனிதருக்கு வழிகாட்டுவதற்காக இறைவன் மனிதனாக தோன்றுகின்றான். மனிதனுடைய புற இயற்கையை ஏற்றுக்கொள்கின்றான். அதனால் அவன் அப்பொழுதே இறைவனாக இல்லாது போய் விடுவதில்லை. பூமியில நிறைய தெய்வங்கள் வந்து அவதாரம் எடுத்து மனித ரூபத்தில் வரு வராங்க மக்களோட நன்மைக்காக. மனித ரூபம் எடுத்ததனால் அவர்கள் இறைவன் இல்லாமல் போக மாட்டார்கள். அதுதான் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. அவங்க மனித ரூபம் எடுத்ததை மக்களை காப்பாற்றுவதற்காகத்தான். அதே வழியில்தான் ஸ்ரீ அன்னை பராசக்தியின் அவதாரமாக அவங்க வந்து இருந்தாங்க. அவங்களோட அவதாரம் தான் ஸ்ரீ அன்னை பராசக்தியின் ஒரு அவதாரம் ஸ்ரீ அன்னை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்பொழுது இறைவனாக இல்லாது போய்விடுவதில்லை. நடப்பது ஒரு வெளிப்பாடு, படிப்படியாக வளரும் தெய்வ உணர்வின் வெளிப்பாடு. மனிதன் இறைவனாக மாறுவதற்கு குழந்தை பருவத்தில் கூட ஸ்ரீ அன்னை தன்னுள்ளே மனிதருக்கு அப்பாற்பட்டவராகத்தான் இருந்தார். நிறைய விஷயங்கள் ஏற்கனவே நான் வீடியோ பதிவிட்டிருக்கேன். ஸ்ரீ அன்னை குழந்தை பருவத்தில் இருக்கும் பொழுதும் தன் உடலை விட்டு வெளியேறி உலகில் உள்ள அத்தனை இடங்களையும் பார்ப்பாங்களாம். அவங்களுக்கு வந்து அவங்க மேல் ஆடை வந்து கொடை போல பொன் நிறத்தில் அப்படியே உலகத்தை கவர்ந்து இருக்குமா, அதாவது கொடை போல இருக்கும் என்று நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன். அப்படிதான் ஸ்ரீ அன்னை மனித குலத்திற்கு அப்பாற்பட்டு தான் அவங்க இருந்தாங்க. இறைவனாக மாறுவதற்கு குழந்தை பருவத்தில் கூட ஸ்ரீ அன்னை தன்னுள்ளே மனிதருக்கு அப்பாற்பட்டவராக தான் இருந்தார். அதுவே பலர் கொண்டிருக்கும் கருத்து பிழையானது. மேலும் ஸ்ரீ அன்னையின் பிரார்த்தனைகள் நமக்கு ஆர்வமுறும் சைத்திய புருஷனுக்கும் இறைவனை நோக்கி எப்படி பிரார்த்திக்க வேண்டும் என்பதை காட்டுவதற்காக இருக்கின்றன என்று ஒரு நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட ஒரு சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.